வாழ்க வளமுடன். இப்போ நாம எதை நினைவு கூறணும் அல்லது சரியா புரிந்து கொள்ளணும் என்று சொன்னா, இந்த இயற்கையினுடைய தோற்ற இயக்க விளைவுகளை அப்பப்போ சிந்திக்கணும். அது ஏன் சொல்றேன்னா, அந்த இயற்கை தோற்றத்தினுடைய உச்சமான வெளிப்பாடு மனித உடல். அதுக்கு முன்னாடி விலங்கினங்கள், பலவிதமான விலங்கினங்கள், தாவரங்கள், பஞ்சபூதங்கள், ஆதி நிலை. அந்த ஆதி நிலை சுத்தவெளி, இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தெழுத்து மாற்றலினால் தன்னையே பிரித்து அணுவாக்கி பஞ்சபூதங்களாக்கி படிப்படியா ஜீவ இனங்களாகி இறுதியில மனித உடலை எடுத்திருக்கு. இதில் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த தோற்றம் நிகழ்ந்திருக்கு பாருங்க, அதுக்கு காரணமான ஒரு பொருள் சுத்தவெளி, அதனுடைய சூழ்ந்தழுத்து மாற்றம். ஆனால் மனிதனாக வருகிற வரைக்கும் இந்த வந்தது அதுக்கு தெரியாது. எழுச்சி பெற்றது, இயங்கியது, திணிவு பெற்றது, பொருள் வடிவம் எடுத்தது, உணர்வு நிலை ஜீவனங்களாக படிப்படியாக விளங்கின ஐயறிவு விளங்கின வரைக்கும் அந்த தோற்றத்தை பற்றியோ இயக்கத்தை பற்றியோ அந்த தோன்றிய காரண பொருளுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா மனிதனுடைய சிறப்பு, உங்க சிறப்பு என் சிறப்பு நமக்கு அப்பதான் தெரியும். இறுதியாக எடுத்த வடிவம் மனித வடிவம். அந்த மனித தோற்றத்திலும் மனதுல ஒரு பரிணாமம் நிகழ்ந்திருக்கு. அங்கேயும் ஒரு பரிணாம வளர்ச்சி இருக்கு மனதுக்கு. கொஞ்சம் எண்ணி பாருங்களேன், கற்கால மனிதனை எண்ணி பாருங்க. அவனுடைய மனோநிலை எப்படி இருந்தது, அறிவு நிலை எப்படி இருந்தது? உடை இல்லை, வீடு இல்லை, நெருப்பு தெரியாது, விவசாயம் பண்ண தெரியாது. ஸோ ஒரு விலங்கு போலவே மனித உடல்ல இறை தேடுவது, இரவான அச்சத்தோடு பதுங்கி கொள்வது, இப்படிலாம் இருந்தது. பிறகு பரிணாம சிறப்பு, மனித மனதில் உள்ள பரிணாம சிறப்புல அவனை அறியாமலேயே கண்டுபிடிக்கிறான். அதை நீ கவனிக்கணும். அறிந்து கண்டுபிடிக்கல, அதுதான் நான் அவசியத்தோடு சொல்றேன், நீங்க அதை ஆராய்ச்சி எடுக்கணும். அறிந்து கண்டுபிடிக்கல, அவனுக்கு தானா தெரியுது, ஒரு நெருப்பு தெரியுது அவனுக்கு. அவன் நெருப்பை உண்டு பண்ணல, ஏதோ ஒரு காரியத்தினால அங்க நெருப்பு வருது, அதை கண்டுதான் அவன் புரிஞ்சுக்கிறான். அந்த புரிகிற சக்தி அவனுக்குள்ள தானா வரும். அந்த நெருப்புல விழுந்த ஒரு விலங்கை சாப்பிடுறதுக்கும் சுடாம சாப்பிட்றதுக்கும் வித்தியாசத்தை அவன் அறிவு கண்டுபிடிக்கிறது. இப்படி ஒன்னொன்னா அந்த கண்டுபிடித்தல் சொல்வது கூட தப்பு. ஏன்னா கண்டுபிடிக்கணும்னு சொன்னா அவனாக ஒரு முயன்று கண்டுபிடிக்கணும். ஆனா ஆரம்பத்துல அறிந்து கொண்டான். இயல்பூக்க நீதிப்படி மனித அறிவு தானாக ஒவ்வொன்றையும் அறிந்து கொண்டே வருது. வந்து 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 இறுதியில விஞ்ஞான அறிவு தற்காலம், கற்காலத்திலிருந்து படிப்படியாக அறிவினுடைய பயணம், முதிர்ச்சி, தரமாற்றம் எல்லாம் இறுதியாக விஞ்ஞான அறிவு. அதான் உச்சம். ஏன்னா விஞ்ஞான அறிவுன்னு வந்த பிறகு அவன் முயன்று கண்டுபிடிக்கிறான், விரும்பி முயன்று ஆராய்ந்து ஒன்றன்பின் ஒன்றாக கண்டுபிடிக்கிறான். குறிப்பாக மின்சாரத்தை கண்டுபிடித்த பிறகு அது ஒரு டேர்னிங் பாயிண்ட். மின்சாரம் கண்டுபிடிச்சி 10-200 வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன். இந்த 200 ஆண்டுக்குள்ளாக இன்னைக்கு என்ன நிலைன்னு பாருங்க. எந்த ஒரு காலத்துல வாழ்றோம், எத்தனை மின்சாதனங்கள், தொடர்பு சாதனங்கள், அது வினாடியில எங்கோ இருக்கிற மனிதன்ட்ட நாம தொடர்பு வைக்கிறோம்னா அந்த அளவுக்கு வெளிப்பட்டிருக்கோம். இதை நான் சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுக்காக இது நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த தோற்றத்தினுடைய நிகழ்வு, தோற்றத்தினுடைய ரகசியம் என்ன, எதுக்காக தோன்றியிருக்கு? அதை பிறப்பு எனும் பேதமை என்று வள்ளுவர் சொல்வார். பிறப்புனா தோற்றம், எல்லாவற்றினுடைய தோற்றம். அதுல பேதமைனா அறியாமை. இப்ப சாதாரண மனிதர்கள் தோற்றத்தை பற்றி சிந்திக்கிறது இல்லை, ஏதோ உலகாயுத வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டே இருக்கிறாங்க, வேற சிந்தனை கிடையாது. அவருக்கு சேகரிப்பு, பாதுகாப்பு, சேகரிச்சதை பாதுகாக்கிறது. எதுக்காக சேகரிக்கவும் கூட கேள்வி எழாது. இது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எப்படி நான் சொன்னேன், விலங்கு வரைக்கும் அறியாமையிலேயே நடந்தது. அது மாதிரி நான் 100க்கு 99, 100க்கு அல்ல, லட்சத்துல ஒருத்தரை தவிர மீதி எல்லாருக்குமே தெரியாமே வாழ்றாங்க. அது நீங்க கண்டுபிடிக்கணும். சும்மா தெரியாம வாழ்றோம். அது எதுக்கு பிறந்தோம், எதுக்காக வாழணும், எப்படி வாழணும் அப்படிலாம் இல்லை. ஒரு ரொட்டீன், செக்கு மாடு மாதிரி பாருங்க. அவன் எவ்வளவு கல்வி கற்றாலும் எவ்வளவு மேதாவியா இருந்தாலும் ஒன்றே ஒன்று அடிப்படையாக கொண்டு பொருளை தேடுவது, சேகரிப்பது, காப்பது. எதற்குன்னு கேள்வி கிடையாது. கேட்டீங்கன்னா உங்களை பைத்தியமா பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியாமே காரியம் நடக்கு. இன்னும் அவன் அச்சு வில்லுக்கு வரல. அவனுடைய ஆறாவது அறிவு சரியாக வேலை செய்யலை, தடுமாறிட்டு இருக்கு. தடுமாறுதல் கூட அவனுக்கு தெரியாது. அதான் பியூட்டி. இங்கதான் ஞானிகள் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்து கொஞ்சம் நில்லப்பா, கொஞ்சம் நில்லு, கவனி, அப்புறம் போலாம் அப்படின்னு நம்மளை நிக்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன், எதற்கு, எவ்வாறு என்ற கேள்வியை எழுப்பி அதனுடைய பதிலை தேடணும். அப்படி பார்க்கிற போது ஞானிகள் அவங்க சொல்லுவாங்க, இந்த ஆதி நிலை இருக்க காரணப்பொருள் அதுவே அனைத்து காரியங்களாகவும் இப்ப வெளிப்பட்டிருக்கு. நல்லா கவனிக்கணும். ஆதியில் அடக்கமாக இருந்த ஆற்றலோடு கூடிய அறிவு அறியாமலேயே இச்சையின்றியே இயல்புக்கு நீதிப்படி தானாக பதப்பதமாக வெளிப்படுது. அப்படி வெளிப்பட்டதை அந்த அறிவு காத்து ரட்சித்து இயக்கி கொண்டு இருக்கு, விளைவுகளையும் கொடுத்து கொண்டே இருக்கு. நீங்க இப்ப இயற்கையை கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. எத்தனை தோற்றங்கள், எவ்வளவு இயக்கம், எவ்வளவு விளைவுகள். இயற்கை நீங்க செய்தது ரெண்டாவது. இயற்கையை பாருங்க. காலையில சூரியன் உதிக்குது, அந்த சூரிய உதயத்தை கொஞ்சம் பாவனை செய்யுங்க. மழை பெய்யுது, பாவனை செய்யுங்க. உயர்ந்த நீண்ட மலைத்தொடர், அடர்ந்த காடுகள், நீர்வீழ்ச்சி, பறந்து விரிந்து ஆழ்ந்திருக்கிற கடல் பகுதி, இப்படி ஒன்றொன்றா நீங்க பார்த்தீங்கன்னாலும் மலரின் வாசனையை, பழத்தின் சுவையை, ஒரு நல்ல இசையை, அதாவது ஐந்து புலன்கள் மூலமாக கண்டு கேட்டு நுகர்ந்து சுவைத்து உணர்கிற அனைத்தும் எப்படி இருக்கு? அழகா இருக்கு, இனிமையா இருக்கு. அப்ப என்ன நம்ம புரிந்து கொள்ளணும்? அந்த மூலப்பொருள் இருக்க காரணப்பொருள் இறைநிலை தானே அனைத்துமாக தோன்றி நல்ல விளைவுகளை கொடுத்து அந்த விளைவுகளை அனுபவிக்கின்ற மனிதனாகவும் தானே தோன்றியிருக்கு.
ஆகவே தோற்றத்தினுடைய அவசியம் என்ன? அனுபவிப்பது. எதை? காரணப்பொருள். காரணப்பொருள் அனுபவிக்கிறது. தன்னை பல பலவாக தோற்றுவித்து நல் விளைவுகளை கொடுத்து அந்த விளைவுகளை அனுபவிக்கிற மனிதனாகவும் தோன்றியிருக்குன்னா, அப்ப எதுக்கு தோன்றியிருக்கு? அதை அனுபவிப்பதற்கு. அதான் ஜீசஸ் சொல்வாரு. அது எப்ப சொல்றாரு பாருங்க, சோர்வடைந்து 4 வருடமா மக்களுக்கு என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்காரு, நீதி நெறிகளை, நற்செய்திகளை. மக்களுக்கு சரியா போய் எட்டலை. எப்படி வள்ளலார் சொல்லும்போது எட்டாம கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டி விட்டேன் என்று சொன்னாரோ, ஆனா இவரு கடைசியில் அப்படி சொல்லாம என்ன சொன்னாரு? எவ்வாறாகினும் மகிழ்ச்சுற்றுருங்கள். வார்த்தையை பாருங்க, ஆழமான வார்த்தை. எவ்வாறாகினும் மகிழ்ச்சுற்றுருங்கள். ஏன்னா நீ மகிழ்ந்து வாழ்வதற்கே மூலப்பொருள், காரணப்பொருள், இறைநிலை அனைத்துமாக வெளிப்பட்டிருக்கு, நீயாகவும் வெளிப்பட்டிருக்கு. நீ இப்ப என்ன செய்யணும்னு தெரியுமா? இந்த இயற்கையை அனுபவி, என்ஜாய் it. சரி, மனுஷன் அனுபவிக்கலையான்னு கேட்பேன். அனுபவிச்சான். நம்ம சுவையான உணவை உட்கொள்றோம், நல்ல காட்சிகளை பார்க்கிறோம், இசைகளை கேட்கிறோம். இப்போ வேக வாகன வசதிகள்லாம் வந்த உடனே வெளிநாட்டுக்கு சுற்றுலா போறோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த அனுபவம் நமக்கு ஒரு போதையை கொடுக்குது, மயக்கம். என்ன போதை தெரியுமா? இதெல்லாம் அனுபவிக்கணும் நிறைய. ஆகவே நிறைய சேகரிச்சு வச்சாதானே நாளைக்கு அனுபவிக்க முடியும். இந்த இடத்த நீங்க நல்லா கவனிக்கணும். நாளைக்கு அடுத்த வருஷம் வாழ்நாள் முழுவதும் நானும் என் சந்ததிகளும் அனுபவிக்கணுமானால் அந்த அனுபவிக்கப்படக்கூடிய பொருள் இருக்குல்ல, அதை நான் சேகரிக்கணும், சேமிக்கணும், பாதுகாக்கணும். இங்கதான் பணம் சம்பாதிக்கிறது, நிறைய சம்பாதிக்கிறது, இன்னும் சம்பாதிக்கிறது, சேகரிக்கிறது, அப்புறம் அதை பாதுகாக்கிறது, யாருக்கும் கொடுக்காம கட்டி காப்பது. எதற்கு? நாளை அனுபவிப்பதற்கு இன்று சேகரித்து கொண்டும் காத்து கொண்டும் மனிதன் இருக்கிறான். இதுதான் போதை. நாளைக்காக இன்று சேகரிப்பது, சேர்ப்பது. சரி, நாளைக்காவது அனுபவிப்பியா? நாளைக்கு என்ன ஆகும்? நாளை என்ற நாள் இன்றுன்னு மாறும். அப்ப அங்கேயும் அதே தான் செய்வான். வாழ்நாள் முழுவதும் இவன் அனுபவிக்காம தேடுவது, சேகரிப்பது, சேர்த்து வைப்பது, பாதுகாப்பது. கடைசியில் ஒரு நாள் எல்லாத்தையும் விட்டு செத்து போயிடுறான். அதை உணர்ந்துதான் ஜீசஸ் சொன்னார், எவ்வாறாகிலும் மகிழ்ச்சியுற்றிருங்கள். Be happy, be happy, then be happy.
இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, நீங்கள்லாம் என்னையும் உட்பட, நாம இன்னைக்கு அனுபவம்னு சொன்னா அது கடந்த கால அனுபவமா, எதிர்கால அனுபவமா, தற்கால அனுபவமா? அனுபவம் என்று வந்தாலேயே அது இப்போ this moment. நேற்று அனுபவிச்சதை அதை நாளைக்கு அனுபவிக்க போதை நினைச்சு அனுபவிக்க முடியாது. அனுபவம் என்றாலேயே புலன்கள் மூலமாக அனுபவிக்கணும். சிற்றின்பம் இருக்கட்டும், let it be, no problem, அனுபவிக்கணும். அப்புறம் போதைன்னு சொன்னேன். இப்போ அந்த போதையிலிருந்து விடுபட்டு ஆகவே இன்னையிலிருந்து 5 புலன்களை இயக்கும் போது எதனோடு இயக்கிறேனோ, எதனோடு தொடர்பு கொண்டு இயக்கிறேனோ அங்க முழு ஈடுபாடோடு, அதான் முக்கியம். அப்பதான் அனுபவம் வரும். ஒரு மாம்பழம் சாப்பிட்டோம்னா அந்த ஒரு பழம் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அது இருக்கிற முழு சாறையும் கொஞ்சம் கொஞ்சமா சுவைத்து சுவைத்து கண்ணை மூடி உள்ள சாப்பிட்டா அது அனுபவம். மாம்பழத்தை பற்றி அனுபவம். சரி, இது போதுமான்னு கேட்பீங்க. இல்லை, இன்னும் ஒரு படி மேல போய் அந்த காரண பொருள் என்ன செய்யணுமா? காரணப்பொருளே அனைத்துமாக தோன்றி தானாகவும் தோன்றி இருக்கு. இப்போ அந்த தான் வெளியில தோன்றி இருக்க பொருளை அனுபவிக்கிறது ஓகே. இப்ப ஞானிகள் சொல்லுவாங்க, அது மட்டும் போறாதப்பா, நீ உன்னையும் அனுபவிக்க வேண்டும். சுய அனுபோக அனுபவம், செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ். அதான் self experience, realisation of self. இதுலதான் பியூட்டி இருக்கு. எப்படி புலன்களை கொண்டு புறப்பொருளோடு புற உறவுகளோடு தொடர்பு கொண்டு அனுபவிக்கிறோமோ அதையும் அழகா அனுபவிக்கணும். ஒன்னையும் நீ அனுபவிக்கணும். சுய அனுபோக அனுபவம், செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படி பண்ணுனேன்னா முழு அனுபவம், டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ். அனுபவம் என்ன? இன்பம் தான், வேற என்ன? புலன் இன்பம், இது அகத்துல சுய இன்பம். சுயத்தை இன்பமாக அனுபவ அனுபவத்துல அது ஆயிடுச்சுன்னு வைங்களேன். அப்புறம் அவன் எப்பவுமே அனுபவத்திலேயே இருந்துட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு பொருள் வேணும்னு கூட அவசியம் இல்லை. கண்டு ரசிப்பதற்கு கூட அவன் எங்க செல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் இவன் இவனை உணர்றான் பாருங்களேன், இவனாக இருப்பது காரண பொருளுடைய முழுமை.
பொருள்களாக இருப்பது, புற உறவுகளாக இருப்பது அனைத்துமே சிறுமைகள், சிற்றின்பங்கள். ஆனால் தானாக இருப்பது காரணப்பொருள், முழுமை. காரணப்பொருளையே இந்த காரிய மனிதன் உணர்கிற போது அது முழுமை உணரும். இப்ப என்ன லாபம்னு கேட்டீங்கன்னா, அது என்ன விடுதலைன்னு கேட்டீங்கன்னா, இன்பத்தை தேட வேண்டிய அவசியமே இல்லை, சேகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, சேமிக்க வேண்டிய அவசியம் இல்லை, பாதுகாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நானாக இருக்கிற காரணப்பொருள் முழுமையானது. அப்ப முழுமையானது அனுபவிச்ச பிறகு சிறுமைகளை அனுபவிக்க வேண்டும் என்கிற வேகம் இல்லை. ஏதோ அவசியத்துக்காக ஓகே, வேகம் இல்லை. இங்கதான் தோன்றியது எந்த அவசியத்திற்காக என்பது இங்கதான் முழுமையடையுது. இப்ப என்ன, ஒன்றும் தேவையில்லை. நானாக எழுச்சி பெற்றிருக்கிற காரணப் பொருளை இந்த நான் என்கிற காரியம் காரணத்தில் ஒடுங்கி அந்த பேரின்பத்தை அனுபவிக்க அனுபவிக்க அதுக்கு அப்புறம் வாழ்க்கையில முழு விடுதலை. ஏன்னா அவனுக்கு நாளை என்ற ஒரு நாள் இல்லை, நாளைக்கு கிடைக்கும் அனுபவிக்கலாங்கிறது இல்லை. இப்போமே இந்த இடத்திலேயே now here it's enjoyment, அனுபோகம். அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம். என்ன எக்ஸ்பீரியன்ஸ்? பேரின்பம், முற்றிலும் விடுதலை, அறிவு தெளிவு, அற்புதமான அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நிகழ்வு, நமக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இதுதான் அந்த குறள் அவர் முடிக்கிறாரு. பிறப்பு எனும் பேதமை நீங்க சிறப்பு எனும் செம்பொருள் காண்பது அறிவு. சிறப்புமிக்க முழுமையான சுத்தமான பொருள் அதுதான் நீ. நீ என்று சொன்னா உன்னுடைய தோற்றத்தினுடைய காரணப்பொருள். காரணப்பொருள் காரியத்தில் இருக்கும். மூலப்பொருள் இல்லாம தோற்ற பொருள் இல்லை, காரணம் இல்லாம காரியம் இல்லை. இப்ப நான்கிறது ஒரு காரியம் எழுச்சி. அந்த நான் என்கிற காரியத்துக்கு ஒரு அக காரணம் உள்ள இருக்கு, அது அந்த கரணம் என்று சொல்லுவாங்க. ஆகவே இங்கதான் பாருங்க நம்முடைய தியானத்தினுடைய சிறப்பு. தியானத்தின் மூலமா மனதை புலன் உணர்வுகளிலிருந்தோ எண்ணங்களிலிருந்தோ படிப்படியாக விடுவித்து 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 மூலத்தில் ஒடுக்குவது.
அது ஒடுங்கி நிற்கிற போது, சிந்தை அடங்கி நிற்கிற போது, சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்கு பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. எப்போ ஆனந்தம்? அறிவு அசைவற்று, ஸ்டில்னஸ் ஆஃப் the mind. அப்போ நீங்க உங்களை பக்குவப்படுத்தணும். இனி அதிகமா வெளியேறக்கூடிய தேடி ஓடக்கூடிய மனதை கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு சொல்லி, எப்பா நீ தேடுறது உனக்குள்ளேயே இருக்கு, நீ தான் பேரானந்த சொரூபி, வெளியில புலன்கள் மூலமா உணரக்கூடியது தற்காலிகம், கொஞ்ச நேரம் கொஞ்ச அளவு, தேடு தப்பு இல்லை, அதை சேகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கை போய் நாம ஏன் சேகரிக்கணும்? மனிதன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியா வைக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு சேகரிக்கிறான். சில நேரத்தில் நாம கூட பெற்றோர்கள் கூட பிள்ளைகள்கிட்ட சொல்லுது உண்டு, எப்பா நாளை பற்றி இன்னைக்கு கொஞ்சமாவது கவலைப்படப்பா. என்ன அட்வைஸ் பாருங்க, நாளைய பற்றி இன்றாவது கொஞ்சமாவது கவலைப்படப்பா. பாருங்க, மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்ற, கவலைப்படு. இவன் என்ன பண்ணுவான்? இன்னைக்கு கவலைப்படுவான், நாளைக்கு விடியும், நாளைக்கும் கவலைப்படுவான், சாகுது வரையும் கவலைப்படுவான். தப்பான உபதேசம் அது. இன்று மகிழ்ச்சியாக இரு, நாளை என்ற ஒரு நாள் இல்லை, அது இன்றைய நீழ்ச்சி. அப்போ இப்படி மகிழ்ச்சியா வாழ தெரியுமானால் அந்த நீழ்ச்சி மகிழ்ச்சி நீண்டு கொண்டே செல்லும். நீடித்த மகிழ்ச்சி என்று சொல்லுவோம். நிலைத்த அமைதி, நீடித்த மகிழ்ச்சி. எப்போ? இப்போ இந்த க்ஷணம் மகிழ்ச்சியா இருக்க கற்றுக்கொள்ளணும். அப்போ மகிழ்ச்சியா இருக்குது, அது வேணுமே இது வேணுமே இல்லை. ஒரு யோகிக்கு எதுவுமே இல்லை. அவனுக்கு அவனுடைய காரணப்பொருள் மட்டுமே போதுமானது. இதைதான் நான் அடிக்கடி சொல்லுவேன். ஓஷோ சொன்னார். ஓஷோ ஒரு இடத்துல ஒரு டைலாக் கொடுக்குறாரு, உனக்கு நீயே போதுமானது, அதுவே மிக அதிகம். உனக்கு நீயே இப்ப இருக்கிற நீயே இல்லை, அந்த மூலப்பொருள், அதை உணர்ந்துட்டேன்னா அதான் உன்னுடைய ரியாலிட்டி, உன்னுடைய செல்ஃப், அது போதும். ஆமா, வேற வெளியில தேடுறது கொண்டு ஏதோ பசிச்சா கொஞ்சம் சாப்பாடு வேணும், அது கொஞ்சம் ருசிக்காக சாப்பிட்டு இல்லையப்போ பசியே போக்குறது தானே. அப்போ பெருசா அதையும் இதையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் எண்ணி பாருங்க நண்பர்களே, இந்த அளவுக்கு நீங்க நுணுகி சிந்திச்சு காலத்தை விரயம் பண்ணாதீங்க. எவ்வளவு சீக்கிரத்துல உங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சு சீக்கிரமா முடிச்சிருங்க, விடுபட்டுருங்க, விடுதல்.
இன்றைய தவத்துல நம்ம ஒண்ணு சொன்னோம், கபாலம்னு சொல்லி. அதையும் திருவள்ளுவர் சொல்றார் ஒரு இடத்துல, கூற்றம் குதித்தலும் கை கூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு. தவ ஆற்றல் தலைக்கு வருமானா அவனுக்கு இறப்பு இல்லைங்கிற. கூற்றம் குதித்தலும் கை கூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு. அதுதான் இன்னைக்கு நம்ம அந்த தவம் செய்யணும். அதாவது கம்ப்ளீட்டா கபாலத்துல மூளைக்குள்ள அந்த ஜீவாந்த சக்தியினுடைய திணிவு, இன்டென்சிட்டி ஆஃப் பயோமேக்னட்டிசம் எங்க பிரெயின் செல்ஸ்ல வந்ததுன்னா அது அழுத்தம், அழுத்தம்னா மையத்துக்கு தான் போகும். அப்படி அந்த தவம் செய்து பழகுங்க ஒரு பக்கம். இன்னைக்கு நான் சொன்னது இன்னையிலிருந்து என்ஜாய், மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட் தப்பு கிடையாது. ஒரு பக்கம் மெட்டீரியல் என்ஜாய் பண்ண, நல்லா சாப்பிடுங்க, ருசியா சாப்பிடுங்க, நல்ல இசையை கேளுங்க, நல்ல இயற்கை காட்சிகளை கண்டு ரசிங்க, உங்களை உணர்வதற்கு முயலுங்க. தன் உணர்வுல எல்லாம் இருக்கு என்று சொல்லி இன்றைய சிந்தனை உரையை நிறைவு செய்கிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.